Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா dictionary, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மூணு டைப்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் dictionary பற்றி பார்க்க போகிறோம். dictionary யை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கிலீஷில் ஒரு வேர்ட் கொடுத்தோன்னா அது நமக்கு வந்து தமிழ் மீனிங் கிடைக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிசியில் வந்து எது பெஸ்ட்டு dictionary ன்னு பார்க்க போகிறோம் ஆஃப்லைனில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொபைலுக்கும் எந்த dictionary வந்து பெஸ்ட்டு அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் Subscribe இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் Subscribe னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி போய் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tamil dictionary dot com. இது ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா தமிழ் டிக் டாட் காம்னு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஆன்லைன் dictionary தான். நீங்கள் இங்கிலீஷில் என்ன வேர்டு கொடுத்தாலும் நமக்கு வந்து தமிழில் அதுக்கு ரிலேட்டடான மீனிங் எல்லாமே நமக்கு வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். இப்போ பாருங்கள், நான் வந்து கார்டுன்னு கொடுத்துட்டு சர்ச் கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கான தமிழ் மீனிங் எல்லாமே நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ நிறையா மீனிங்ஸ் வந்து இதில் டிஸ்பிளே ஆகுது. நான் நிறையா வேர்ட்ஸ் நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், எல்லாமே டிஸ்பிளே ஆகுது. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஆன்லைன் dictionary நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா இன்னொரு வேர்டு நம்ம கொடுத்துட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம். லாங்குவேஜ் நான் சர்ச் பண்ணுறேன். சர்ச் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ரிலேட்டடாக என்னென்ன மீனிங் இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அந்த dictionary வந்து ஆன்லைன் dictionary, இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருப்பேன். செகண்ட் இது வந்து நம்ம விண்டோஸ்க்கு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் dictionary free ன்னு இருக்குது. விண்டோஸ் ஸ்டோரில் free யாகவே இருக்குது, நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இஎஃப்எஸ் தமிழ் dictionary ன்னு ஓப்பன் ஆகும், பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஆஃப்லைன் dictionary. நான் நிறையா வேர்ட்ஸ் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், எல்லாமே இதில் ஒர்க் ஆகுது. ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா தேடு, விளக்கம், புது சொல் ஏடுன்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணுற பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த வேர்டுக்கு மீனிங் தெரியணுமோ அந்த வேர்டு இதில் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இன்டர்நெட் நான் டைப் பண்ணிட்டு இது கீழே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஆட்டோ ஃபில் ஆகும். பார்த்திங்கன்னா இணையம்னு நமக்கு வந்து மீனிங் கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் நான் வந்து இன்னொன்று நான் டைப் பண்ணுறேன், கம்ப்யூட்டர் நான் டைப் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா கணினி நமக்கு வந்து மீனிங் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல் நான் டைப் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக நமக்கு வந்து என்னென்ன மீனிங்ஸ் இருக்கோ எல்லாமே டிஸ்பிளே ஆகுது. இது வந்து ஆஃப்லைன் dictionary தான், ஆன்லைன் கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம வந்து மொபைலுக்கு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் you dictionary search பண்ணுங்கள். இந்த ஆப் டிஸ்பிளே ஆகும். சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு எம்பி தான் வரும். ஸோ இந்த லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து free யாகவே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா பத்தொம்போது லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து free யாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆரஞ்சு கலர் பட்டனை.
ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ரோம் பண்ண போகிறோம். இந்த dictionary யில் உங்களுக்கு வந்து எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து free ஆகவே நீங்கள் வந்து ரோம் பண்ணிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கிலீஷ் டு ஹிந்தி இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா english to tamil. So நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இங்கே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்ச் பாக்ஸில் போய் நமக்கு வந்து என்ன வேர்ட் டைப் பண்ணுறோமோ அதுக்கு ரிலேட்டடாக நமக்கு வந்து என்னென்ன மீனிங்ஸ் இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து தமிழ்லேயே டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்னு இருக்குது. ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஹிந்தின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த சர்ச் பாக்ஸில் ஏதாவது ஒரு வேர்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கார்டனாக டைப் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். நமக்கு பார்த்தீங்கன்னா மீனிங் வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த வார்த்தையை வந்து எப்படி உச்சரிக்கணும் அதை பற்றி அதுவே சொல்லும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து இன்னொரு வேர்டு நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் நான் வந்து பியூட்டிஃபுல் நான் சர்ச் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக நமக்கு வந்து என்னென்ன மீனிங் இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகுது. அந்த ஸ்பீக்கர் ஐக்கனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வார்த்தையை வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும் அதை பற்றி அதுவே சொல்லும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஆஃப்லைன் dictionary ஆண்ட்ராய்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.